காஞ்சிபுரம் மாவட்டம் மப்பேடு புத்தூர் என்கிற கிராமம் சென்னைக்கு அருகில் உள்ள ஒரு புறநகர் பகுதி. இங்கு ரஞ்சன் என்ற இளைஞர் தன் வீட்டு மொட்டை மாடியில் தோட்டம் அமைத்து சென்னை பகுதியில் வளர்க்க இயலாத பயிர்கள் என்று நாம் நினைத்திருக்கும் முட்டைக்கோஸ், பூண்டு, சோம்பு, திராட்சை, நூல்கோல், செவ்வாழை போன்றவற்றை உற்பத்தி செய்து வருகிறார். இவரின் ஓய்வு நேரம் முழுவதையும் தன் தோட்டத்தில் செலவிடுவதாக கூறும் இவர் தன் மாடி தோட்டத்திலேயே சொட்டு நீர் பாசன வசதி ஏற்படுத்தி ஆரோக்கியமான காய்கறிகள் மற்றும் பழங்களை உற்பத்தி செய்து வருகிறார். இவர் தோட்டத்தை அருகில் வசிப்பவர்கள் மற்றும் உறவினர்கள் பார்வையிட்டு அவர்களும் தோட்டம் அமைப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர் என்று கூறும் திரு ரஞ்சன் அவர்களை இப்பொழுது சந்திப்போம்.
மொட்டை மாடியில் எப்படி விவசாயம் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் இது பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் ஒரு ஒரு வருஷமாக பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து நான் வந்து தொட்டிலெலாம் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் பண்ணும்போது என்னங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து ஊற்ற வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நிறைய வேலை இருக்கும், உங்களுக்கு வந்து ஊற்றி ஊற்றின்னு இருக்கணும். அதெல்லாம் வந்து அது வந்து சரியாக வராது, உங்களுக்கு டைம் வந்து சரி இருக்காது. அதனால் வந்து நான் ட்ரிப்கேஷன் மூலிமா சொட்டு நீர் பாசனம் மூலிமா நான் போட்டிருக்கேன் இப்போ விவசாயம். இப்போ வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேப் போட்டிருக்கேன், கோஸ் போட்டிருக்கேன், நூக்கல் போட்டிருக்கேன், பீன்ஸ் போட்டிருக்கேன், செவ்வாழை, அப்புறம் வந்து நேந்திரம், பச்சை வாழை, கொய்யா இதெல்லாம் போட்டிருக்கேன். கீரை போட்டிருக்கேன் மாடியில், மிளகா போட்டிருக்கேன், அப்புறம் பூண்டு போட்டிருக்கேன், அப்புறம் வந்து சோம்புலாம் போட்டிருக்கேன். இப்போ எது வராதுன்னு சொல்கிறீங்களோ அது எல்லாமே நான் போட்டு விளைய வச்சுருக்கிறேன். அதை பற்றி உங்களுக்கு வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நூற்கோல். இது வந்து எப்படி நான் இது பண்ணுறதுன்னா முதல்ல வந்து நாற்று போட்டுக்கணும். அதாவது நாற்று வந்து ட்ரேயில் போட்டு, இது வந்து மூணு மாதத்து பயிர். இதை வந்து நாற்று ட்ரேயில் போட்டு இந்த மண் கலவை ரெடி பண்ணணும். அப்புறம் வந்து மண்கலவை வந்து மண்கலவை கூட வந்து நம்ம மாட்டுச்சாணம் உரம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் செம்மண்ணையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி இந்தமாரி இந்த கவர் வாங்கிக்கணும். இந்த கவர் வந்து எங்கே வாங்கணும்னா இது வாங்கி கடையில் வாங்கிக்கணும். இந்த கவர் எதுக்குன்னா நம்ம மாடியில் வந்து வெயிட்டு, அதாவது தொட்டிலாம் வச்சோம்னா ரொம்ப வெயிட் இருக்கும். அதனால் அந்த கவர் வாங்கினோம், கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். இது வந்து கிலோ வந்து எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. முந்நூறுரூவாவில் வந்து உங்களுக்கு வந்து நூறு கவர் கிடைக்கும். அந்த நூறு கவரில் வந்து நாற்று போட்டு அந்த நூக்களை வந்து இதுமாரி நடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோஸு, இந்த கோஸும் வந்து நாற்று போட்டு தான் நம்ம நடணும். இது வந்து இப்போ ஒரு மாதம் வந்து நம்ம ஒரு ஒரு நாலு இலை வந்த பிறகு இதை வந்து இதில் நடணும். இதுவும் அதே மாதிரி தான் மண்கலவை நம்ம ரெடி பண்ணணும். அதாவது மாட்டுச்சாணம் உரம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும், அது செம்மண் வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும். ஏன் கம்மியாக போடணும்னு கேட்டிங்கன்னா வந்து செம்மண் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து காஞ்சிரும். அதனால் நீங்கள் எரு போட்டிங்கன்னா, மாட்டு எரு போட்டிங்கன்னா அந்த ஈரப்பதத்தை அப்படியே தக்க வச்சுக்கும். மொட்டை மாடிக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு மாதத்தில் வந்து உங்களுக்கு மேலே வந்து பூ வந்துடும். அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து இது முள்ளங்கி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டிருக்கேன். இது வந்து ஒயிட் முள்ளங்கி, இது வந்து சிகப்பு இப்போ தான் போட்டிருக்கேன். இது வந்து விதை வந்து ஊன்றணும் உங்களுக்கு. விதையை வச்சு இது வந்து ஊன்ற மாரி இது முள்ளங்கி. இது வந்து எப்படி எவ்வளோ நாள்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது நாளில் நீங்கள் பிடுங்கிக்கலாம். அதாவது நீங்கள் போடும் போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையுமே ஒரே ஒரே மாதிரி போடக்கூடாது. இது போட்டு கொஞ்சம் முளைச்ச பிறகு இதை போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துக்கலாம். ஒரே டைம் போட்டிங்கன்னா அப்புறம் எடுத்து உங்களால் அவ்வளோத்தையும் நீங்கள் வந்து சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் வந்து மாற்றி மாற்றி இதுமாரி போட்டுக்கணும். இது போட்டு கொஞ்சம் பெருசாக வந்தோடனே இது இதை மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி அதுமாதிரி போட்டுக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பீன்ஸ் பார்க்க போகிறீங்க. இது வந்து செடி பீன்ஸு, கொடியும் இருக்குது செடியும் இருக்குது. இது வந்து கொடி பீன்ஸு. இதையும் அதேமாரி தான் ரெடி பண்ணிக்கணும். எல்லாமே கவரு அதேமாரி நான் சொன்ன மாரி அந்த மண்கலவையை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அதாவது மாட்டுச்சாணம் உரம் மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து பூண்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பூண்டுலாம் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு பூண்டு. இது பூண்டு எப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பூண்டு ஒன்று எடுத்துக்கணும். எடுத்து அந்த பூண்டை உடச்சி நம்ம அந்த டம்ளரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக முளைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அந்த கவரில் இந்த மாதிரி ஊண்டிக்கலாம். இது வந்து மூணு மாதத்து பயிர் பூண்டு. இது பார்த்து இதுமாரி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், அதுமாரி போட்டிருக்கேன். எல்லாமே பூண்டு வராதுன்னு சொல்லுவாங்க, எல்லாமே நம்ம போடலாம். இதெல்லாம் போட்டு எடுத்துருக்கேன் நான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் மிளகா உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து பச்சை மிளகா. அதாவது எந்த ஒரு ரசாயனமும் இதில் வந்து நான் யூஸ் பண்ணலை. இது பார்த்தீங்கன்னா தக்காளி சார். இது இப்போ பூ எடுத்துருக்கு. மாட்டுச்சாணமும் செம்மண்ணும் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன் நான். எதுவுமே ரசாயனம் யூஸ் பண்ணலை. இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வளருது பாருங்கள். இதெல்லாம் போட்டால் தான் வளருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து இதெல்லாம் போடாமே நான் வந்து இதெல்லாம் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு உரம் தான் மாட்டுச்சாணம் தான். எங்களாண்ட வந்து ரெண்டு பசு இருக்குது. அந்த சாணத்தை தான் நான் வந்து இதில் வந்து அந்த மக்கனை மக்க வச்சு இதில் போடுவேன். அதுதான் வந்திருக்கு. அப்புறம் பூச்சி பார்த்தீங்கன்னா பூச்சி எதனா வந்துன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அதை அரைச்சி நீங்கள் தெளிக்கலாம். அது மாதிரி பண்ணலாம். இது வரைக்கும் தெளித்தது இல்லை. அதெல்லாம் நீம் ஆயில் அடிக்கலாம். அதுதான் இயற்கையாக பண்ணுறது. நம்ம இன்னும் அடிக்கலை நான் இது வரைக்கும். நான் மொட்டை மாடியில் வச்சதுனால பூச்சி தான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுமாரி நான் நிறைய நிறைய எடுத்துருக்கேன் நான். சோம்பு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்து பயிர். இது அப்படியே தூவி விட்டாலே நீங்கள் வந்துடும் உங்களுக்கு. மேலே பார்த்தீங்கன்னா மேலே வரும் பூ பூ வரும். அதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அந்த அது முத்தினோடனே கா நல்லா காஞ்சிரும். அதை அறுவடை பண்ணி நீங்கள் சோம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம இடத்துல வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நான் எந்த உரமும் ரசாயன உரம்லாம் யூஸ் பண்ணாதே யூஸ் பண்ணாதீங்க. ரசாயன உரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மகசூலே வராது. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து நம்ம கத்திரி பார்க்குறோம். இது வந்து இந்த உஜாலா காயின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ ப்ளூ கலர் நல்லா நீட்டு நீட்டமாக காய்க்கும்.
நல்ல மகசூல் கொடுக்கும். இது இது பார்த்திங்கன்னா நாற்று போட்டு தான் நடணும் நம்ம. அதேமாரி அந்த அந்த உரத்தை கலந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏற்கனவே உங்களுக்கு, அது செம்மண்ணும் மாட்டுச்சாணமும் கலந்து இது போட்டிங்கன்னா அது மூணு மாதத்தில் நம்மளுக்கு வந்து நிறைய கா கொடுக்கும். இதெல்லாம் நான் வந்து நிறைய சாப்பிட்ருக்கோம். அதெல்லாம் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதெல்லாம் வந்து குழந்தைங்க நிறைய சாப்பிட்ணும், விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்க கூட அதை நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதனால் இந்தமாரி கத்திரிலாம் நீங்கள் வந்து போடுங்க. நாட்டு ரகமாக போடணும். விதை நாற்று விட்டு நம்ம பிடுங்கி எடுத்து இதுமாரி கவரில் நடணும். நட்டிங்கன்னா அது உங்கள் மூணு மாதத்தில் உங்களுக்கு நல்லா வந்துடும். செடிக்கு வந்து நம்ம த அந்த தண்ணி வந்து எப்படி விட போகிறோம்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லார் மாடியிலையும் நம்ம டேங்க் வச்சுருப்போம். இந்த டேங்க் வச்சுருப்போம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நானே செட் பண்ணது தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வால்வெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து ஃபில்ட்ரு. இது வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட் இருக்கும். இதெல்லாம் நம்ம அலசி போடணும். இது எதுக்கு அலசி போடணும்னா நம்ம வந்து ட்ரிப்பு போட்டிருக்கோம், அதாவது சொட்டு நீர் பாசனம். அது வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் தான் இருக்கும். அதில் வந்து நம்ம அடைச்சிக்கும். அதனால் வந்து நம்ம இதுமாரி ஃபில்ட்ரு போட்டு தான் நம்ம பண்ணணும். இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் நம்ம வந்து சுத்தமாக அலசி இது போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸு நம்ம போடணும். இந்த பழுப்பு போட்டுக்கணும். இதில் ஒரு ஹோல்ஸு போட்டுட்டு நம்ம வந்து இந்த லப்பர் வாசர் ஒன்று போட்டுட்டு இந்த ஜாயிண்ட் போட்டு இங்கங்கே லாக் வச்சுக்கிறோம். நம்ம ஒரு ஒரு லாக்கு. இப்போ எதுக்கு இந்த லாக் வச்சுருக்கோன்னா, நம்ம இப்போ இந்த முள்ளங்கி இப்போ வந்து முள்ளங்கி வளர்ந்துருச்சு, இப்போ பிடுங்கிட்டோன்னு வச்சிங்களேன், இப்போ வந்து அந்த தண்ணி வந்து வீணாக போயிடும். அதனால் வந்து இதை லாக்கு மூடிட்டோம்னா நம்ம அடுத்த செடிக்கு நம்ம பாசிக்கலாம். எல்லாத்துக்குமே அந்தமாதிரி லாக் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ஒரு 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 அடிக்கு வந்து ஒரு ஒரு ஹோல்ஸ் இருக்கும். ஒரு ஒரு அடிக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்கும். நம்ம தண்ணி திறந்தோமா ஒரு ஒரு ட்ராப்பு, ஒரு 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 துளி தான் அதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த தண்ணி அதில் ட்ராப் ஆகும். எதுக்கு நான் இதுமாரி பண்ணியிருக்கேன்னா வந்து மொட்டை மாடியில் வந்து தண்ணியை நம்ம வந்து எடுத்து ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு எடுத்து ஊற்றுனோம்னா நம்மளை வந்து ஏதாவது இந்த பூவாளிங்க எல்லாம் பக்கெட்டில் எடுத்து எடுத்து ஊற்ற வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து அதனால் வேஸ்ட் ஆகும். அதனால தான் இந்த சொட்டு நீர் இது வந்து நான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எவ்வளோ தண்ணி மிச்சமாகும், அதாவது ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி தான் அந்த ஹோல்ஸ் இருக்குது. அந்த அதில் வந்து ஒரு துளி தான் வரும். நம்ம ஒரு கால் மணி நேரம் போட்டாலே போதும், அது வந்து உங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக ஊறிடும். அதனால தான் இந்த சொட்டு நீர் இதுவே நான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிரேப் திராட்சை. திராட்சை வந்து நம்ம சென்னையில் வந்து வராதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரகம் பார்த்திங்கன்னா பன்னீர், அது வந்து சிகப்பு கலரில் இருக்கும். இது மாடியில் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து பந்தல் போட்டிருக்கேன், ஒரு கொம்பு போட்டு சும்மா கம்பி கட்டி ஒரு பந்தல் போட்டிருக்கேன். இது ஏற்கனவே வந்து எடுத்தாச்சு, நிறைய மகசூல் வந்து நான் எடுத்துட்டேன்.
இப்போது வந்து இப்போ பூ எடுக்கு, ரெண்டாவது பூ எடுத்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் காய் இருக்குது பாருங்கள். அதில் இது வந்து எவ்வளோ நாள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து மூணு வருஷத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிரேப் வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலைலாம் வந்து இந்த கொட்டுற ஸ்டேஜ் இது. இந்த இலைலாம் வந்து கீழே விழுந்துடும். மறுபடியும் வந்து இது துளுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பனி டைம் இல்லைங்களா, அதனால் வந்து இது கீழே விழ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் புதுசாக வந்து துளுத்து பூ எடுத்து காய்க்க ஆரம்பிச்சிடும். நிறைய காய்க்கும். அதாவது மகசூல் பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு எல்லாமே போடுறதுல வந்து இந்த மாட்டுச்சாண உரம் தான், இது ரெண்டும் தான். மற்றபடி நான் எதுவுமே வந்து இதுக்கு எந்த ஒரு ரசாயனமும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் கிரேப்பு. இதெல்லாம் வந்து எங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிட்றதுனால, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கே இது வரைக்கும் போனதே கிடையாது. பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்கும். இப்போ கிரேப்பில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரசாயனம் இருக்குது. பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட அது மேலே வரைக்கும் தெளிக்கிறாங்க கிரேப்பில். அது ரசாயனம் தெளிச்சுன்னா உங்களுக்கு பல பலன்னு இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதெல்லாம் இது பண்ணிடாதீங்க. இதுவே வந்து இதுவே கொஞ்சம் பெருசாக இருக்கும். சின்னதாக இருக்குது இப்போது, இன்னும் கொஞ்சம் பெருக்கும். பெருசு பெ பெருசான பிறகு உங்களுக்கு வந்து அந்த சிகப்பு கலர் மாரி பழுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்ம கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து கிரேப்பு நம்ம இதை கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு கவரில் நம்ம ஊண்டி வச்சோம்னா இதுவே வந்து நம்ம ரெண்டாவதும் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கிரேப் வந்து கட் பண்ணி போடுவாங்க. இது வந்து க கட் பண்ணி போட்டால் தான் நல்லா துளுத்து வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து அதுமாரி நிறைய வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதுமாரி ப பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம நம்ம சென்னைக்குள் சென்னையில் தான் வர்றது இதெல்லாமே. இதெல்லாம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நம்ம போட்டு எடுத்திருக்கேன், நிறைய மகசூல் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம சென்னையில் இவ்வளோ மாடி மொட்டை மாடி வச்சு நம்ம சின்ன இடமா இருந்தாலும் இதெல்லாம் பண்ணிக்கலாம்.
சென்னை புரசவாக்கத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிப்பவர் திருமதி சென்னம்மாள் அவர்கள். இவர் வீட்டின் மொட்டை மாடியிலும் படிகளில் உள்ள சிறிய இடங்களையும் கூட வீணாக்காமல் பலவிதமான மூலிகைச் செடிகள் மற்றும் அழகு செடிகளை வளர்த்து வருகிறார். இவர் தன்னுடைய அனுபவங்களை அருகில் வசிப்பவர்களுக்கும் பகிர்ந்து அளித்து அவர்களையும் வீட்டில் பசுமை படைக்க ஊக்கம் அளித்து வருகிறார். பாருங்கள், எவ்வளவு ஆர்வத்துடன் அவருடைய அனுபவங்களை கூறுகிறார் என்று.
இயற்கையை வந்து நேசிக்கிறதுக்கு இல்லை. இயற்கையாக கிடைக்கிற காற்று, தண்ணி, நீர், ஆகாயம் அத்தனையும் பயன்படுத்துகிறோம். இயற்கை வளங்களை எப்படி பாதுகாக்கணும்னு அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துக்கொண்டு போகல. இப்போ ஒரு செடியை பற்றின விஷயங்கள் கூட நமக்கு எது பயன்பாடு, எல்லாம் பூண்டாக தான் தெரியுது, அப்படி இல்லை பசுமையாக தெரியுதுன்னு தான் நம்ம நினச்சிக்கிறோம். இந்த பசுமை புரட்சியே இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. உணவு வந்து எப்படி உற்பத்தி ஆகுதுன்றது அடுத்த சந்ததிக்கு தெரியாமல் போயிடுச்சு. அது வந்து ஒரு மீட்டுருவாக்கம் மறை இன்றைக்கி வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது, அது தெரியாமல் இருக்கிறது தான் வருத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அடுத்து குழந்தைங்களுக்காக நம்ம ஒவ்வொரு மூலிகை செடிகளும் நம்மளுடைய வாரிசுகளுக்கு நம்ம எடுத்து செல்லணுன்றது தான் என்னுடைய முழு முயற்சியும். எங்கள் அப்பா வந்து ஒரு விவசாயி.
அந்த விவசாயம் வந்து இன்றைக்கி சென்னையில் என்னால் பார்க்க முடியல. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்து சென்னையில் என்னுடைய வீட்டில் நாங்கள் இதெல்லாம் வைக்கிறதுக்கான முதல் காரணம் சார். உடனே காய்கறிகள்லாம் வெளியில் போயிட்டு வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே போடலாம் அப்படின்னா எனக்கு வச கொஞ்சம் இட வசதி இருக்கிறதுனால செய்கிறேன். இன்னொன்று வந்து கிராம் இங்கே தோட்டம் வைங்க, ஒரு விழிப்புணர்வு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நம்ம போய் சொல்லும் பொழுது அது முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் பார்க்குறதெல்லாம் கண்டெய்னராக மாற்றுறோம். இதில் ஒரு பிளாஸ்டிக் பையாக இருந்தாலும் அந்த கவரை கூட நம்ம எப்படி இது பண்ணலாம், நம்ம வீட்டில் சமைக்கிற காய்கறிகள்லேருந்து கீரை கட்டுகள்லேருந்து அதை வேஸ்ட்டாக இது பண்ணாமல் நம்ம எப்படி அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலுக்காக தான் சார் இந்த தோட்டமே நான் வச்சுருக்கிறதுக்கான காரணம். என்னோடய பயன்பாடும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய வீட்டில் வந்து கேசவர்த்தினி, லெமன் கிராஸு, மலைவேம்பு இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு மூலிகையும் இப்போ எனக்கு ஒரு தலை வலிக்குதா வெற்றிலை ஒத்தடம் போடுவேன், திருநீர் பச்சிலை வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து என்னோட பயன்பாடு. வேம்பு, இப்போ வேம்பு பார்த்தீங்கன்னா இங்கே கொசுக்காக மட்டும் இல்லாமல் நல்ல ஆக்சிஜன் கிடைக்குது. மாவிலையா மாவிலை வச்சு புகை போடுறோம். இப்போ என்னோட குழந்தைக்கு இதெல்லாம் வளர்க்குறதுனால என் பிள்ளைக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்து குழந்தைங்களுக்கும் இந்த தகவல் பரிமாற்றமாகவும் நான் செயல்படணும். இன்னொன்று வந்து இந்த சமுதாயத்தில் ஒரு கருத்து பரப்பு இயக்கமாக பள்ளி மாணவர்களுக்கு தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற ஒரு முய முழு முயற்சியை இறங்கியிருக்கேன் சார் நான். தூய்மையான காய்கறி கிடைக்குதான்னா இன்றைக்கி சென்னையில் இல்லை. இன்றைக்கி விவசாயி இன்றைக்கி பறிச்சாருன்னா அஞ்சாவது நாளோ நாலாவது நாளோ தான் நம்ம கையில் வருது. அது மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப குளிர்சாதன பெட்டியில் வச்சு தான் அடுத்த நாள் அடுத்த நாள் பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன பேக்கில் வச்சோம்னா கூட நமக்கு ஒரு பயன்பாடு. ரெண்டு பச்சை மிளகா போய் கடையில் வாங்க முடியுமா? முடியாது. ஒரு கருவேப்பிலை உடனடியாக போய் வாங்க முடியுமா? முடியாது. அது நம்ம வீட்டில் வந்து வாங்குகிற நம்ம வாங்குகிற கேரியர் பேக்லேயோ இல்லை உடஞ்ச பக்கெட்டு குடம் தேவையில்லாத ஒரு பழைய பொருட்களில் கொஞ்சம் மண்ணை வாங்கி நிரப்பிட்டு ரொம்பலாம் செலவு கிடையாது. செலவு இல்லாமல் நம்ம எப்படி பயன்படுத்தலாம். இப்போ நம்ம போய் த தனியாக வாங்கணும், மண் வாங்கணும், தொழு உரம் வாங்கணும்னா நிறைய செலவுகள் ஆகும். அப்படி செலவை பார்த்துட்டு நம்ம பயப்படாமல் நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டை நம்ம எப்படி பயன்படுத்தணும், நம்மக்கிட்ட இருக்கிற கழிவுகளில் தூய்மையான காய்கறி கழிவுகளை மட்டும் நம்ம பயன்படுத்துறதுக்கு பார்க்கணும். அந்த தூய்மையான காய்கறியில் நமக்கு ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா பூ பூக்குது, நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ், மன வலி, எல்லா நேரமும் நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் கூட மன அழுத்தங்கிறது ஏதாவது பொருளாதார ரீதியாகவோ இல்லை படிக்கணும் ஏ ஏதாவது ஒரு காரணம் காட்டி நமக்கோட மன அழுத்தம் இருக்கும். ஆனால் ஒரு செடி வளர்க்கும் போது அந்த செடியோட நமக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து அது வளரும்போது அது ஒரு பருவத்திலுக்கு ஒவ்வொரு நேரமும் நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். நான் வச்ச செடி இவ்வளோ தூரம் வளர்ந்துடுச்சு, பூ பூத்துடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் பூக்கிற பூவை அக்கம் பக்கத்து நண்பர்களுக்கு கொடுக்கும்போது அதை விட இன்னும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. இந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம தான் உருவாக்க முடியும். யாரும் நமக்கு மகிழ்ச்சி தருவாங்கன்னா நம்ம மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும். ஒரு பூ, அந்த பூ பூக்கிற பூவை நம்ம ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது தான் அந்த பூவோட மகிமையே தெரியும். காலையில் எழுந்த உடனே ஒரு பசுமையை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் இருக்குது. என்னப்பா சென்னையில் எங்கே பார்த்தாலும் கட்டடமாக தான் அடுக்கி இருக்குது, பசுமையாக ஒரு மரக்கண்ணுங்களை பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறோம். அதை வாயால் நம்ம சொல்கிறத விட நாம செய்தோம்னா நமக்கு நண்பர்கள், தோழிங்க அந்த மூலயமா நம்ம தோழமை வட்டத்தில் எடுத்துகிட்டு போகலாம்.
நம்ம விருந்து கூட ஒவ்வொரு திருமண வீட்டு நண்பர்கள்கிட்டலாம் சொல்லுவோம், முடிஞ்ச அளவுக்கு வாங்கியும் கொடுக்குறோம். நீங்கள் திருமணத்துக்கு தாம்பூல பையெல்லாம் தரும்போது நீங்கள் ஒரு மரக்கன்றுங்களோ ஒரு பூஞ்செடியோ ஒரு மூலிகை செடியோ கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா நண்பர்களுக்கு எங்கள் ஏதாவது ஒரு மூலிகை கொடுத்து தான் அனுப்புவோம். நம்ம வந்து இப்போ பரிசு பொருள் கொடுக்கறது எப்படி ஒரு புத்தகம் ஆவணப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இந்த மூலிகை செடிகள் அடுத்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பயன்பாடு தெரியணும். அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளை வளர்க்குறவங்களுக்கு காய்கறி இடம் கொஞ்சம் இடம் அவங்க கிச்சனில் கூட வளர்த்துக்கலாம். ஒரு தனியாக தனியாக வாங்குகிறோம், அந்த நே ஒரு சின்ன பேக்கில் இஞ்சி இஞ்சி துண்டு நம்ம வாங்கின அவ்வளோ இஞ்சி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இஞ்சி வாங்குறோன்னா ஒரு ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் இருக்கும். நூறு கிராம் இஞ்சியும் நம்ம சமையலில் போட்டுட போகிறதில்ல. ஒரு சின்ன துண்டு அஞ்சு கிராம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். மீதம் இருக்கிறத கழிவுல தள்ளாமல் ஒரு மணல் ஒரு சின்ன டப்பா, நம்ம ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ற பிளாஸ்டிக் டப்பாவே போதும். அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் மணலை நிரப்பி அந்த இஞ்சி துண்டை வச்சிட்டோம்னா பத்து நாள் இருபது நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும், நாற்று வராது. இது நமக்கு நாற்றா வேணும்னா இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் அது நாற்றா வரப்போகுது. அப்போ நம்ம திரும்ப எடுத்து எடுத்து பயன்படுத்திக்கலாம், பு புதியதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தனியாக வ போட்டோம்னா தனியாக ஒரு கண்டெய்னர் அப்பப்போ நம்ம போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. இப்போ போய் ஒரு தனியாவுக்காக காய்கறி வாங்கி ஆகணும். கொத்தமல்லி கொடுங்கன்னா கடைக்கார அண்ணாச்சி கொடுப்பாரா? ஏதாவது வாங்கினாதான் கூட சேர்த்து கொசுராவோ இல்லை அது தனியாவோ கொடுப்பாரு. இப்போ அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் போய் ஒரு தனியாக வாங்குறது, அஞ்சு ரூபாய்க்கு தனியாக பேக்கெட்டை முழுசாக வாங்கினீங்கன்னா ஒரு கண்டெய்னரில் கொஞ்சம் கொஞ்சமாக எட்டு பாத்தி நாலு பாத்தியாக போட்டுக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு நாள் தள்ளி அடுத்த ஒரு பக்கம், அஞ்சு நாள் தள்ளி அடுத்த ஒரு பக்கம், அந்த மாதிரி போட்டிங்கன்னா நம்ம டெய்லி பயன்படுத்திக்கலாம். நம்மளுடைய பயன்பாட்டுக்கு நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு காய்கறி, ரெண்டு தக்காளி பை, நாலு கத்திரிக்காய் பை, ரெண்டு வெண்டைக்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இருந்தால் போதும். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறிக்கும் நம்ம வீட்டுக்கு தூய்மையாக கிடைக்கும். அந்த நேரத்தில் இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உற்பத்தி செய்கிறோங்கிறத விட நம்மளுக்கு குழந்தைங்களுக்கும் அதை எப்படி உருவாகுது, இன்றைக்கி எல்லாமே நாகரிகன்ற பேரில் நம்மளுடைய இயற்கை வளங்களெல்லாம் நம்ம மறந்து போயிட்டோம். அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல முடியல. இதை இந்த சின்ன சின்ன செடிகள் உருவாகும் போது என்னோட குழந்தைகளோ என் அடுத்த நம்மளுடைய சந்ததிகள் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஏன் பயன்படுத்தலை, ஏன் நம்ம அம்மா சொல்லலை, நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டுற மாதிரி இருக்குது.